கயல் சீரியல் நடிகை சைத்ரா ரெட்டி வாங்கிய சொகுசு கார் விலை இத்தனை கோடியா? சன் டிவியின் கயல் சீரியலில் ஹீரோயினாக நடித்து வருபவர் சைத்ரா ரெட்டி. சீரியல் மட்டுமின்றி அவர் படங்களிலும் குணச்சித்திர ரோல்களில் நடித்து வருகிறார். அஜித் உடன் வலிமை படத்தில் அவர் நடித்து இருந்தார். சின்னத்திரையில் சைத்ரா ரெட்டிக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர் நடிக்கும் கயல் சீரியல் டிஆர்பியில் டாப் இரண்டாம் இடத்தில் இருந்து வருகிறது. தற்போது சைத்ரா ரெட்டி ஒரு சொகுசு காரை வாங்கியிருக்கிறார். மெர்சிட்ஸ் பென்ஸ் கிளாஸ் காரை தான் அவர் வாங்கியிருக்கிறார். அதை விலை சுமார் ஒன்று புள்ளி இரண்டு கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் குடும்பத்துடன் சென்று அந்த காரை வாங்கியிருக்கும் வீடியோவையும் வெளியிட்டு இருக்கிறார். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.